Delhi முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் திகார் சிறைக்கு திரும்புகிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இடைக்கால ஜாமீன் நிறைவடைந்த நிலையில் சரணடைய திகார் சிறைக்கு புறப்பட்டிருக்கிறார் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மக்களவை தேர்தல் பிரச்சாரத்திற்காக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் மீண்டும் திகார் சிறைக்கு திரும்புகிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வசந்தி இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். வசந்தி, வணக்கம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் திகார் சிறைக்கு திரும்புகிறார். இது பற்றிய மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
டெல்லி முதலமைச்சரும் ஆம் ஆத்மி கட்சியின் தேசிய ஒருங்கிணைப்பாளரான அரவிந்த் கெஜ்ரிவால் மதுபான கொள்கை வழக்கு தொடர்பாக கடந்த மார்ச் 21ஆம் துறையால் கைது செய்யப்பட்டார். 50 நாட்களுக்கு மேலாக அமலாக்கத்துறையின் விசாரணையில் அவர் இருந்தார். அதைத் தொடர்ந்து அவருக்கு இடைக்கால ஜாமீனானது வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த 10ஆம் தேதி அவர் இடைக்கால ஜாமீன் மூலமாக வெளியே வந்தார். வெளியே வந்த அவர் ஆம் ஆத்மி தொண்டர்கள் மட்டுமல்ல, பிரச்சாரமானதும் அவருடைய கருத்துக்களும் அமைந்திருந்ததுன்னு சொல்லலாம். குறிப்பாக டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வெளிவந்த அந்த 3 வாரங்களுமே டெல்லி மட்டுமல்ல, பஞ்சாப், ஹரியானா மாநிலங்களுக்கு சென்று ஆம் ஆத்மி வேட்பாளர்களையும் அதே போல இந்திய கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து அவர் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அதே போல ஆளும் பாஜக அரசின் மீது கடுமையான விமர்சனங்களை அவர் கொண்டு வந்தது தேசிய அளவில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியிருந்தது. இதை தொடர்ந்து அவர் தன்னுடைய ஜாமீனை நீட்டிக்க வேண்டும், உடல்நிலை காரணமாக தனது ஜாமீனை நீட்டிக்க வேண்டும் என அவர் கூறியிருந்த நிலையில் அதற்கு நீதிமன்றம் அவருடைய கோரிக்கை நிராகரித்தது. அதைத் தொடர்ந்து அவர் 2ஆம் தேதி திகார் சிறைக்கு மீண்டும் வர வேண்டும் அப்படின்ற ஒரு உத்தரவும் பிறப்பித்திருந்தது. அதன் அடிப்படையில் அவர் திகார் சிறைக்கு செல்கிறேன் என கூறியிருந்தார். இந்த நிலையில இன்று தற்போது தன்னுடைய டெல்லியில் இருக்கக்கூடிய தன்னுடைய இல்லத்திலிருந்து புறப்பட்டிருக்கிறார். முதலில் டெல்லியில் இருக்கக்கூடிய மகாத்மா நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்திய பின் கரண் ஸ்டேஷன் அப்புறம் அனுமன் கோவிலுக்கு தான் முதல்ல அவர் போய் பிரார்த்தனை செய்தார். அதே போல இப்போ சிறைக்கு செல்வதற்கு முன்பாக அனுமன் கோவிலுக்கு போய் பிரார்த்தனை செய்து அதை தொடர்ந்து ஆம் ஆத்மியோடைய தொண்டர்களுக்கும் அதே போல ஆம் ஆத்மி எம்எல்ஏ எம்பிக்களை சந்தித்து அவர்களிடம் உரையாட இருக்கிறார். குறிப்பாக தேர்தலுக்கு வாக்குப்பதிவு எண்ணிக்கையானது இந்த நாளை மறுநாள் வரக்கூடிய சூழல்ல அரவிந்த் கெஜ்ரிவால் இன்றைக்கு தொண்டர்களிடம் நிர்வாகிகளிடம் பேசி ரிசல்ட் எப்படி இருக்கோ அதை பார்த்து முக்கியமான விஷயங்களை இருக்கணும் எடுக்கணும் அப்படின்ற பல்வேறு விஷயங்களை அங்க பேசுறது வெளியாயிருக்குது. இந்த நிலையில தன்னோட ட்விட்டர் பக்கத்திலையும் தனக்கு ஜாமீன் வழங்கிய நீதிமன்றத்துக்கு அவர் வந்து நன்றி சொல்லியிருக்கிறார். அதே போல எல்லாரும் வந்து அவங்க மக்கள் அனைவரும் தங்கள் உடல்நிலையை கவனித்துக் கொள்ளுங்கள், நான் வந்து மகிழ்ச்சியாக இருக்கணும், நீங்களும் மகிழ்ச்சியா இருங்க, நான் ஸ்ரீல மகிழ்ச்சியா இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு காலை தினத்துல, இன்றைய காலை தினம்.
ஆம் ஆத்மி அலுவலகத்துக்கு சென்று அங்கு தொண்டர்களிடம் எல்லாரிடையும் உரையாற்றிய பிறகு திகார் சிறைக்கு மாலை சென்று அவர் சரணடைவார் அப்படின்னு கூறப்படுகிறது. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி வசந்தி.